வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இனிய காலை வணக்கத்தையும் அன்பர்கள் அணு அனைவரையும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்கிறேன். இன்றைய தலைப்பு இருபத்தி ஆறு பத்து இருபத்தைந்து அருட்தந்தையின் நாளொரு சிந்தனையாக முத்திரம். பரிணாமம் என்பது விண் முதற்கொண்டு அவை இணைந்து பஞ்சபூதங்களாகவும் அண்ட கோடிகளாகவும் உயிரினங்களாகவும் மாற்றம் பெறும் நிகழ்ச்சி. இயல்பூக்கம் என்பது எல்லா தோற்றங்களும் அணுக்களின் கூட்டுதான் என்றாலும் அவற்றில் காந்தம் உற்பத்தியாகி அதன் தன்மாற்றங்கள் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் மனம் ஆகியவற்றால் அந்த வடிவம் பெறும் குணங்களுக்கு ஏற்ப அதற்குரிய இயக்கச் சிறப்பு பொருத்தமாக அமையும். இதுவே இயல்பூக்கமாகும். மேலும் இயல்பூக்க நியதியால் உருவங்களில் அமைப்பு மாற்றங்களும் குணநல மாற்றங்களும் உண்டாகும். கூர்த்தலரம் என்பது செயல் அல்லது இயக்கத்திற்கு ஏற்ற விளைவு என்னும் இயற்கை நீதி. எல்லையற்ற இறையாற்றலை இருப்பு நிலையாக ஈர்ப்பு ஆற்றலாக கொண்டால் அதன் ஆற்றல் பெருகி மடிப்புற்று வழிந்தோடும் நிகழ்ச்சியே விண் என உணர்ந்தோம். இறைவெளி என்பது நிலைப்பொருள், அதிலிருந்து தோன்றிய நுண் விண் அலையாகும். பேரியக்க மண்டல நிகழ்ச்சிகள் அனைத்தும் விண்கூட்ட நிகழ்ச்சிகள் தானே. அதாவது அலைகள் ஒன்றோடு ஒன்று கூடுவதும் மோதுவதும் பிரிவதும் தான். அனைத்தும் அலை நிகழ்ச்சிகளே. எந்த அலையானாலும் காந்த ஆற்றல் இல்லாதது இல்லை. அலைகள் கூடினாலும் மோதினாலும் அவற்றில் இருக்கும் காந்த ஆற்றல் அந்தந்த பொருள், இடம், வேகம், சூழ்நிலை இவற்றிற்கேற்ப தன்மாற்றங்களை பெறும். அதற்கு ஏற்றவாறு விளைவுகள் காணப்படும். இந்த இறைநீதிதான் செயலுக்கு அல்லது இயக்கத்திற்கு ஏற்ற விளைவு என்று என்ற கூர்தல் அறம் ஆகும். அருட்தந்தை அவர்கள் தான் தனது என்ற நிலைக்கு, தான் என்பது இறைவனை இறைவனை குறிக்கும். இங்கே ரெண்டு சிந்தனைகளை நம்ம மேற்கொள்ளணும். ஒன்று மகரிஷி விளக்கிய இறைநிலை விளக்கம், இன்னொன்று நம்ம நிலையிலிருந்து மனிதர்கள் நிலையிலிருந்து யோசிக்கும் போது பரிணாமம் நாம் எங்கிருந்து வந்தோம் அப்படின்றத யோசிக்கும் போது அணு முதற்கொண்டு பிரபஞ்சம் தோற்றம், அதுக்குள்ளாக பூமி தோன்றி, அதுக்கப்புறம் பூமி தோன்றி பூமியிலிருந்து ஓரறிவு தாவரம் முதல் இரண்டு அறிவிலிருந்து ஐந்து அறிவு வரைக்கும் விலங்கினங்கள் வரையும் தோன்றி சடுதி மாற்றம் என்ற ஒரு விளக்க முடியாத ஒரு ஆறறிவு நிலை எட்ட உருவான தோற்றமே மனித இனம்.
அப்போ பரிணாமம் என்பது அந்த வகையில் நம் மனிதன் நாம் வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இயல்பூக்கம் அப்படி என்பது என்னென்னா, நடந்த காலம், இப்போ நடக்கிற காலம், எதிர்காலம், இதில் எதையும் நம்மளால் தடுத்து நிறுத்தவும் முடியாது. உணரலாமே தவிர, உணர்ந்து அதுக்கு ஏற்ப ஒத்து உதவியும் வாழலாமே தவிர, வாழ முடியுமே தவிர இயற்கை எதிராகவோ முரணாகவோ வாழ முடியாது. துன்பம் தான் வரும். அதுதான் இயல்பூக்கம் என்பது. அந்த பேரியக்க மண்டலத்திலே ஒரு இயல்பூக்கம், நம்ம வாழ்க்கையிலே அதை உணர்ந்து கொள்ள கொள்ளும் வகையிலே ஒரு சிந்தனை. எந்த எந்த சிந்தனை தேவை நமக்கு, எது எந்த எண்ணம் நமக்கு சிறப்பளிக்கும், சொல்லிலே அதை எப்படி கையாள்வது, செயலுக்கு எப்படி கொண்டு வருவது என்ற முத்தொழிலும் மனிதனுக்கு விளக்கமாக வர வேண்டும். அதில் தான் நம்ம ஏற்கனவே மனம் இயங்குகிற விதத்தை பார்த்துருக்குறோம். பத்து படிநிலைகளில் ஏழு வந்து அனுபவ படி படிநிலைகளாகவும், மூன்று வந்து ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற விளக்கப்பதிவாக நாம் பெற்றிருக்கிறோம். அப்போ விளக்கப்பதிவுக்கு வந்து இயக்கத்தை நம்முடைய தினசரி வாழ்விலே எப்படி விழிப்பு நிலையில இருந்து தற்போது கடந்த கால அனுபவத்தை கொண்டு தற்போது நல்லதையே செயலாற்றி எதிர்கால விளைவை நல்ல வகையிலே பெறும் வகையிலே நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். இதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து. இதிலேயே கூர்தல் அறம் அப்படின்னா செயலுக்கேற்ற விளைவு, செயல் விளைவு தத்துவம் தான். என்ன செய்கிறோமோ அதற்கான விளைவு நாம் ஒன்று எதிர்பார்க்கிறோம். மனிதனுடைய அறிவுக்கு எட்டிய அளவில் இப்படி வர வேண்டும், அப்படி வர வேண்டும் என்று ஏதோ ஒரு கற்பனையில் செய்கிறோம். ஆனால் இந்த இடத்துல கூர்ந்து கவனிச்சோம்னா விளைவு வேறொன்றாக இருக்கும். ஏன்? அப்போ இயற்கையில் முரண்பாடு இல்லை. நாம் இயற்கையை ஒட்டி சிந்திக்கிற அளவுக்கு நமக்கு எண்ணம் இன்னும் வளர்ச்சி பெறலை அப்படிங்கிறது நமக்கு கருத்தில் கொண்டோம்னா, இயற்கையோடு ஒட்டிய எண்ணத்தை நமக்கு அமைத்து கொண்டால் அது இங்கே நிறைய ஒரு சிந்தனை நுண்ணிய கருத்துக்கு. இறைவனுடைய நோக்கம் என்ன? மனிதனை எதற்காக படைத்தான்? இன்பமே துய்த்து அமைதி காத்து இன்பம் துய்த்து வாழ்நாள் பூராக இன்பத்தை நீடிக்கச் செய்து நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து முடிவு பெற வேண்டும் என்பதை தவிர இறைவனுடைய எண்ணம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இப்போ அந்த எண்ணத்தோடு ஒத்து நாம் இயங்கும் போது நமக்கு நல்ல விளைவே வரும், கிடைக்கும். இதை தான் நம்ம உணர வேண்டும் வாழ்க்கையிலே. இதில் உணர்ந்து விட்டால் மட்டும் போதுமா என்றால் அதை நடைமுறைப்படுத்துவதிலே இன்றைய காலகட்டத்திலே சில சிக்கல்கள் இருக்கும். அதை நாம் எப்படி போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நம்மை சுற்றியுள்ள ஆதாரங்கள் இறைவனுக்கு ஏற்கனவே கொடுத்துருப்பான். அதை எப்படி பயன்படுத்தி இழக்க வேண்டியதை இழந்து பெற வேண்டியதை பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் செயல்புரியும் போது எப்பேற்பட்ட சிக்கல்களில் இருந்தும் வெளிவரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் மனநிறைவு என்பது தனி மனிதன் அமைதி என்பதும் கிடைக்கும். நாம் தனி மனித அமைதி பெற்றுவிட்டாலும் கூட அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்வதில் இன்னும் கொஞ்சம் புரிதல் நமக்கு புரிதலும் அனுபவ ரீதியாக இன்னும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுத்தலும் தேவையாக இருக்கிறது. அப்போதான் நம்ம குடும்ப அளவில் இதை விரிவடை செய்ய முடியும். அந்த வகையில் நம் நமது எண்ணத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். இதை தான் சுவாமிஜி எப்போ அவருடைய கருத்தில் கொடுத்தாலும் இறைநிலை விளக்கத்தை கொடுத்துருவார். மற்ற ஒரு ஆறாவது அறிவை பயன்படுத்துகிற நிலையை நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அவருக்கு அதற்கான விளங்கி கொள்வதற்கான முறைகளை எளிய முறையிலே நமக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் சுவாமிஜி குறிப்பிட்றாங்க. கடலை குறிப்பிடுறாரு. கடல்லேருந்து அலை வருது, தரையில பட்டு திரும்புது. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே இன்னொரு அலை வந்துகிட்டு இருக்கு, அது மேலே மோதுது. திரும்ப அவங்க வந்து கொஞ்சம் தாக்கம் குறைஞ்சி கொஞ்சம் கடலுக்கு திரும்பி போயிட்டு மீதி அப்படியே கொஞ்சம் அப்படி தடுத்து நிறுத்தப்படுகிறது. இதுதான் நம்ம வாழ்க்கை எப்படி உணர் உடன் உணர வேண்டும் என்றால், தடுமாற்றம் தடுமாற்றம் இல்லாமல் தடுத்து என்னை ஆட்கொள்ளு இறைவா என்ற விண்ணப்பத்தை நாம் இறைவனிடத்தை வைத்துக்கொண்டு தவறுகள் இழைக்காத வண்ணம் எண்ணங்களை சீர்திருத்தி அறநெறிக்கை அறநெறி வாழ்க்கை வாழ்ந்து முழுமை பெற அடைய வேண்டியதாக இருக்கிறது என்பதை இன்றைய நாள் ஒரு சிந்தனையில் மகரிஷி அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து இந்த வாய்ப்பிற்கு நன்றி அறக்கட்டளைக்கும் இதனை வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.